பிரபல கிரிக்கெட் வீரராகிய தோனி அவர்கள் சமீபத்தில் சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது இப்போ ஒரு ஆர்டிக்கலில் வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் தமிழ் ஆர்டிக்கலில் வேற ஒரு மொழி ஆர்டிக்கலில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி இது. அதை நம்ம வந்து பார்ப்போம் என்னங்கிறத. அதாவது not only as an actor, ஒரு ஆக்டராக மட்டும் இல்லாமல் நான் வந்து ரஜினி சாருடைய ஹியூமனிட்டி அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன். ஏன்னா அப்படி ஒரு ஹியூமனிட்டியை வந்து நம்ம பார்க்க முடியாது. அவருடைய ஸ்டைல், மேனரிசம்ஸ் இதெல்லாம் வந்து என்னை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணியிருக்கு. என்னுடைய சைல்ட்ஹுட்லேருந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்தே அவரை வந்து மீட் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்பட்டிருக்கேன், ஆசைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட்டர் ஆனதுக்கு அப்புறமும் எனக்கு அந்த ஆசை இருந்திருக்கு, நான் முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனால் நிறையா மேட்சஸ் இதெல்லாம் இருந்ததுனால, அதில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால என்னால் வந்து அவரை மீட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்னுடைய பயோகிராஃபி ஃபிலிம் MS Dhoni, அந்த படத்துடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக முதல் முறையாக ரஜினி சார் மீட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. அவரை நேரில் மீட் பண்ணதுக்கு அப்புறமா I fell in love with him. அவர் வந்து நான் ரொம்பவும் அதிகமாக நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் மேலே ஒரு மரியாதை, மதிப்பு வந்து அதிகமாயிருச்சு. அதுமாரி ரஜினி சாருடைய தளபதி படம், பாஷா படம், முத்து திரைப்படம், இதெல்லாம் நான் வந்து கவுண்ட்லெஸ் டைம்ஸ் எண்ணற்ற தடவை வந்து பார்த்துருக்கேன் இந்த படங்கள்லாம். அதுலேயும் என்னுடைய மகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் வந்து ரோபோ, எந்திரன் திரைப்படம். ரோபோ படத்தை வந்து பல தடவை வந்து என்னுடைய மகள் வந்து பார்த்துருக்கா. அதுமாதிரி ரஜினி சார் மேலே நான் வச்சுருக்கக்கூடிய அன்பை வந்து நான் வெளிப்படுத்தணும்னா இப்படி சொல்லலாம், எந்த அளவுக்கு நான் அவருடைய ஃபேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு. லாஸ்ட் இயர் வந்து IPL உடைய ஒரு பார்ட்டாக நான் ஒரு விளம்பரத்தில் வந்து அவருடைய கெட்டப்பில் வந்து நடிச்சிருந்தேன். அந்த ரெஸ்பான்ஸ், ரஜினி சாருடைய கெட்டப்பில் நான் அந்த ஆடில் நடித்ததுக்கே அந்த ஆடுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது அன்பிலீவபிளாக இருந்தது. மிகப்பெரிய அளவில் ஒரு ரெஸ்பான்ஸ், வரவேற்பு கிடைச்சது. அதுதான் ரஜினி சாருடைய கெட்டப்பில் வரக்கூடியவங்களுக்கே வரக்கூடிய ஒரு மரியாதை, அவங்களுக்கே கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை அப்படிங்கிறத தோனி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. நான் தோனி அவர்கள் வந்து உண்மையாகவே இப்போது எல்லாருமே தலை தலைன்னு சொல்லி கொண்டாடக்கூடிய ஒரு கிரிக்கெட் வீரர். ஆனால் அவருக்கே தலையாக ஒருத்தர் இருக்காருன்னா அது நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களாக தான் இருக்க முடியுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதுலேயும் எல்லா கிரிக்கெட் வீரர்களுமே ஆல்மோஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் தான். இப்போது சமீபத்தில் கூட வெங்கடேஷ் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனாக அவர் செய்த அந்த ஒரு ருத்ர தாண்டவ அந்த ஆட்டத்தை வந்து எல்லாருமே மிகப்பெரிய அளவில் ஸ்லாகிச்சு பாராட்டினாங்க. அதுக்கு போன வருஷம் அவர் சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ண அந்த ஃபோட்டோஸ், அவர் இப்போ பேசியிருந்த வீடியோஸ் இதெல்லாத்தையும் ஷேர் பண்ணி தங்களுடைய மகிழ்ச்சியை வந்து கிரிக்கெட் ரசிகர்கள் வெளிப்படுத்தினாங்க. அதே மாதிரி சச்சின் அவர்களும் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் தான். இப்போ தோனி அவர்களும் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபேன் தான். சூப்பர் ஸ்டாருக்கு ஃபேனாக இல்லாதவங்க யார்? யாருமே கிடையாது. அதில் கிரிக்கெட் வீரர்ஸும் வந்து விதிவிலக்கு கிடையாது. இருந்தாலும் தோனி அவர்கள் சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசியிருக்கிற அந்த விஷயம் வந்து நமக்கு ரொம்ப நம்மளை வந்து ரொம்பவும் நெகிழ வைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் தோனி அவர்கள் சூப்பர் ஸ்டார் பற்றி பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.